ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி சிறகு அவரைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தப்போ அவங்க கேட்டிருந்தாங்க. எனக்கும் அந்த சிறகு அவரை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசில் சாப்பிட்டதுங்களாமா. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வயசில் அவங்க இருக்காங்க. நான் சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த சிறகு அவரை வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சிறகு அவரை பொறுக்கி வந்திருக்கோம். கல்கிங்க வாடா.
வரேனோ.
இது என்ன விதை கொடுத்துருக்கீங்களா இல்லை பெருசாக தான் இருக்குது?
சின்னதாக இருக்கிறத பறிங்க முத.
அப்புறம் பெருசாக படிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருசாச்சு. தான் அங்கே எங்கள் அப்பா இன்னும் கொஞ்சம் பெருசுக்கிறாங்க.
ம் கொடுங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ காய் வந்திருக்குங்க. செடியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோவுக்கு பக்கம் இந்த காயெல்லாம் பொறிச்சிட்டோம். அவ்வளோதான், செடி வந்து காய் மாறப்போகுதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விதைக்கு நம்ம விட்டுருக்கோம் பாருங்க. இங்கே இங்கே இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பார்த்தா விதைக்கு விட்டுருக்கேங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லாஸ்ட்டாக நான் சிறகவரை போடும்போது எல்லாருமே நிறையா பார்த்துருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து விதை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விதைக்காக தாங்க காய் எல்லாமே விட்டு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா மோடமாக இருக்குது, வெயில் வந்தால் தான் நல்லா காயெல்லாம் காய்ச்சி அதை விதை எடுக்க முடியுங்க. அதனால் பார்த்திங்கன்னா விதை வந்து கிடச்சிச்சு. நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோங்க. அதுக்காக தான் அந்த விதையெல்லாம் நம்ம அப்படியே முத்தின காய் அப்படியே விட்டு வச்சுருக்குறோம். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க. இது சரிங்க. இதே மாதிரி சிறகவரை பார்த்திங்கன்னா அங்கே ஒரு செடி இருக்குங்க. இது முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா அங்கே காய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிறகவரையும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, சொரக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் விட்டுருக்குதுங்க. அதோ இங்கே பாருங்க, இதோ தொடாதீங்க.
வா குத்தி தொட்டா வளர்றதுக்கு முள்ளு குத்திடுமா?
அழகாக இருக்குது இல்லைங்களா? குட்டியாக இருக்குது. நல்லா லைட்டாக குட்டி குட்டியாக இருக்கும்டா. ஒரு குட்டியாக அழகாக இருக்குல்ல?
ம்
சரி வாங்க சிறகவரை பார்க்க போகலாம்.
வாங்க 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 வாங்க. ரொம்ப வளைச்சு வளைச்சு போகிறாங்க.
இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கிங்க. இங்கே பாருங்க, முள்ளங்கி காயெல்லாம் விட்டுருக்குது. அது பாருங்க அப்படியே தெரியுது. இதெல்லாம் முள்ளங்கி செடி.
வாங்க.
இங்கே வாங்க,
அதான் சிறுகாவரை.
இது பாருங்க, இங்கே தான் சிறகாவரை வந்திருக்கு. நமக்கு அந்த செடி முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாருங்க, இதோ இந்த காய் பாருங்க, குட்டி குட்டி குட்டியாக அழகா. இங்கெல்லாம் இங்கே பாருங்க, இதுக்குள்ள நிறையா இருக்குது. இங்கெல்லாம் செடி காய் விட ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அங்கே கொடியெல்லாம் இருக்குது. இதாங்க அடுத்த பேட்ச்சு சிறகவரை செடி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அங்கே முடிஞ்சது இதிலிருந்து நம்ம எடுத்து காயெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து காப்பு கட்டுறது நாளைக்கு தானே? நாளைக்கு காப்பு கட்டுறது. நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த பூலாப்பூ செடி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது நம்ம கொஞ்சம் அறுத்துக்கலாங்க. ஏன்னா ஊருக்கு போகிறதுனால கொஞ்சம் ஊருக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வருங்க.
இது வச்சா காப்பு கட்டணும்.
ஆமாம்,
காப்பு கட்டணும்னா என்னதுமா?
இது வேப்பந்தழை, அப்புறம் ஆவாரம் பூ, இதெல்லாம் வச்சு தான் நம்ம காப்பு கட்டுவோம்.
ஆவாரம்பூ. அம்மா இங்கேயும் காப்பு கட்டலாமா?
இங்கேயும் காப்பு கட்டலாம்டா. நாளைக்கு சேலத்தில் நம்ம இப்போ கொண்டு போய் அங்கே கொடுத்துடலாம் ஊரில்.
சேலத்துல
அப்புறம் அங்கே கொடுத்துட்டு நாளைக்கு நம்ம இங்கே கட்டும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கலாம்.
அம்மா பொங்கல் எப்பமா
பொங்கல் அவ்வளோ தண்டனை 2 நாள் தான் இருக்குது. ம்
இன்னைக்கு 12னா 13 14, இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
ம்
நினைக்கிறேன் நாளைக்குன்னு நினைச்சேன்.
நாளைக்கு தான் உங்கள் ஸ்கூலில் பொங்கல் வைக்கிறாங்கல்ல?
அது கலர் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும் நாளைக்கெல்லாம்.
ம்
அம்மா புசு புசு ட்ரெஸ் வேணாம்மா, கையில தெரியும்.
நாங்கள் எதுவுமே நாளைக்கு படிக்க மாட்டோம், பேக்ல கொண்டே போக மாட்டோம்.
அப்படியே பேக் கொண்டு வர வேணான்ட்டாங்களா? ம்
லஞ்ச் பேகு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க.
ம் ம்
வாட்டர் பாட்டில் பிளேட் எடுத்துட்டு வந்தா கூட எடுத்துட்டு வரலாம்.
ம்
நான் பிளேட் எடுத்து தரேன்.
நான் வாட்டர் பாட்டிலும் பிளேட்டும் எடுத்துட்டு போவேன்
ஓகே.
நானும்
ஸ்கூலுக்கு. நான் எனக்கு பிடிச்ச கலர் ட்ரெஸ் போட்டு போவேனே.
அம்மா புசு புசு போட்டு தரலாமா?
ம்
அம்மா அதான் கை தெரியும்.
அம்மா கை தெரிய மாதிரி போடக்கூடாதுமா.
ம் சரி.
அம்மா என் பர்த்டே ட்ரெஸ் போட்டா?
ம்
ஆமால அது கை தெரியும்ல.
சரிங்க, போதுங்க. அப்புறம் பையில் வச்சு கொண்டு போக முடியாது. அப்புறம் மோகன் அண்ணன் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னாரு. ஆ,
அம்மா
நம்ம காட்டுல எல்லாம் இருக்கு,
அவங்க காட்டில் இது இல்லையாம்மா. ஆவாரம் பூ வேணா அந்த பக்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
பெருசா இருக்குப்பா.
அம்மா அம்மா நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
நம்மளுக்கு இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக இன்னும் 250 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு. Please support. Bye.